வணக்கம் மக்களே, welcome back to our channel. நான் உங்கள் RS king. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது Minecraft episode 6. So இந்த எபிசோட் 6ல் நீங்கள் பார்க்க போகிறது New Village explore பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி விட்ருங்க, ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து புதுசாக நம்ம மைனிங் பண்ணியிருந்தோம் கடைசி எபிசோட். ஸோ மைனிங் முடிச்சுட்டு நான் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது இந்த வில்லேஜை பார்த்தேன். ஸோ இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்திருப்பாங்க போல் நம்ம பசங்க. ஸோ அந்த நிஷாந்த் அவங்களாம் ஆடிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ டர்ட் பிளாக்ல வச்சு ஏதோ பண்ணியிருக்கானுங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம முதல்ல ரீஸ்பான் செட் பண்ணியிருக்கலாம். வில்லேஜஸ் இருக்காங்க கைஸ், பார்த்துலே சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம வில்லேஜில் வந்து என்ன பண்ணானுங்கன்னு தெரியல, எல்லாம் செத்து கிடக்குறானுங்க கிறுக்கு பசங்க. ஸோ ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம வில்லேஜர்ஸை வந்து கூடிய சீக்கிரம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், நம்ம இடத்துக்கு கூப்பிட்டு போக போகிறோம். ஸோ இப்போ வரைக்கும் எதுவும் பிளான் வேணால் ஃப்யூச்சரில் அது ஒரு பிளானாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ரிசோர்ஸ்லாம் முதல்ல உள்ளே வச்சுருவோம், எடுத்து எல்லாத்தையுமே உள்ளே. ஸோ கைஸ், ஃபஸ்ட் நம்ம கிராஃப்டிங் பாக்ஸ் செஞ்சு இப்போ அதுலேருந்து இப்போ வீட்டில் வச்சு அந்த ஹேபிள் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம கிராஃப்டிங் பாக்ஸ் வேணும் போல் முதல்ல. ஸோ எங்கே அது காணோம். ஸோ கைஸ், ஃபஸ்ட் நம்ம வந்து கிராஃப்டிங் பாக்ஸ் செஞ்சுருக்கோம். ஸோ இது மூலமாக நம்ம வீட்டை வச்சு நம்ம ஐயோ அது பேர் என்ன, ப்ரெட்டு செய்ய போகிறோம் கைஸ். ஸோ ப்ரெட்டு நம்ம ஃபுட்டு வேணும் இப்போ நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக. ஸோ லைஃபே இல்லை நம்மகிட்ட சுத்தமாக. ஸோ ஃபுல்லாக ப்ரெட்டு செஞ்சு 9 ப்ரெட்டு கிடச்சிருக்கு. ஸோ லைஃப் பார்த்தீங்கன்னா 1.5 தான் இருக்குது. ஸோ பாருங்கள், நம்ம ரிசோர்ஸே இல்லாத மாதிரி இதை உடச்சி எடுத்துகிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் அங்கே வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ ஓகே, நம்ம முதல்ல ப்ரெட்டை சாப்பிட்டுக்குவோம். பசிக்குது கைஸ் ரொம்ப. என்ன ஆள் இந்த சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். சோறு சோறு சோறு, என்ன நேரம் பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னே இருக்கான். ஸோ கைஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. ஸோ ஒரே இருட்டிடுச்சு ஊர். ஸோ நம்ம அப்படியே தூங்கிட்டோம். இங்கே வில்லேஜ் ஒருத்தனோட வீட்டிலே தூங்கிட்டோம். ஸோ ஜாம்பி கைஸ், அதுக்குள்ளே ஜாம்பி பசங்க வந்துட்டாங்க. ஸோ வில்லேஜரை தொடாதடா டேய், தொடாத. இங்க பாருங்க, பின்னாடி ஒரு ஜாம்பி, அங்கே ஒரு ஜாம்பி, இங்கே ஒரு ஜாம்பி, எல்லா சைடும் ஜாம்பி. இவங்ககிட்ட இருந்து முதல்ல தப்பு. ஸோ கைஸ், நம்ம ஒரு ஒரு வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பெட் இருக்குது, 3 பெட்டு கைஸ். ஸோ ஏன் இங்கே 3 பெட்டு வச்சது கிறுக்கு பசங்க. கைஸ் ஒன்றுமே இல்லை செஸ்ட்டில். ஓ காட், செஸ்ட்டில் ஒன்றுமே இல்லை, டப்பா செஸ்ட்டு. ஸோ 3 பெட்டு வச்சுருக்குறானுங்க, ஆனால் உள்ளே ஒன்றுமே இல்லை. ஓகே, நம்ம பேசாமல் வேறு இடத்துக்கு போய் பார்ப்போம். ஓகே கைஸ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே எந்த ரிசோர்ஸுமே இல்லை. ஸோ நம்ம வச்ச எல்லாமே திரும்பி எடுத்துக்கலாம். வீட்டுக்கு போய் நேரம் வந்துருச்சு. So torch, copper, iron ore எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஸோ அந்த ஜாம்பி ஃப்ளஷ் எடுக்கலாமா? சரி, அதையும் எடுத்து வச்சுக்குவோம், நம்மளுக்கு ஃபுட்டுக்கு தேவைப்படும். ஸோ இதையும் எடுத்துக்குவோம். போர்க், அம்பு எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு செஸ்ட்டை, நம்ம வச்ச எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக இந்த இடத்த ஒரு லாஸ்ட் டைம் சுற்றி பார்த்து கிளம்பிடலாம். ஸோ இது என்ன ஒரு மாதிரி இருட்டி இருக்குது, நைட் ஆயிடுச்சான்னு பார்ப்போம், தூங்கி பார்ப்போம்.
ஸோ இல்லை, அது ஜஸ்ட்டு மழை தான் பெய்யுது போல். ஸோ ஓகே, நம்ம அவ்வளோதாங்க கைஸ், இந்த வில்லேஜ் அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு இங்கே இருக்க ஒரே ஒரு ரிசோர்ஸ் என்னென்னா, ஒன்று அயன் ஓர். நம்ம அப்பப்போ அயன் சாரி கைஸ், அயன் கோலம் இருக்கா, அவனை அடித்து அயன் எடுத்துக்கலாம், அயன் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வில்லேஜர்ஸ் நிறையா இருக்கானுங்க. ஸோ இவனுங்களை எடுத்துகிட்டு போய் நம்ம ப்ரீட் பண்ணி குட்டி குட்டி வில்லேஜர்ஸ் கொண்டு வந்து அவங்கள வச்சு iron farm, automatic food farm இப்படி நிறையா செய்யலாம். ஸோ ஃப்யூச்சரில் நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க கைஸ், நம்ம வந்தது எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு முடிஞ்சுச்சு. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இந்த வாரத்துலேயே வரும், வெயிட் பண்ணுங்கள் அதுக்காக. So thank you for வாட்சிங் கைஸ், பை பாய்.